Welcome to Tastee with me Kiruthiga. நாங்க டின்னர் சாப்பிட போறோம். எதுல போறோம் அப்படின்றது தான் ஹைலைட்டே. போலாமா? ட்ரெயின்ல போறோம். போலாமா? ஸோ டின்னர் சாப்பிட போறோம். The Gulf Catch sea shore கிட்ட இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல. நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன், அங்கே சூப்பராக இருக்குன்னு எனக்கு தெரியும். இப்போ இன்னைக்கு என்ன சாப்பிட போறோம்னு தெரியல, வாங்க போய் பார்க்கலாம். போலாமா? போலாம். ரைட், பாய். இங்க என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோலையும் போட்டிருக்கேன், அதாவது ரெசார்ட் டூர்லயும் போட்டிருக்கேன். இது பாத்தீங்கன்னா ஓப்பன் டெஸ்டினேஷன் வெட்டிங் பண்றதுக்கான ஸ்பேஸ், பீச் வியூவோட. கடல் தெரியாது, இருட்டா இருக்கு, ஆஹ் அங்க காமிக்கிறேன் வாங்க. ஸோ பீச் வியூவோட நீங்க ஒரு நல்ல டெஸ்டினேஷன் வெட்டிங் அழகான டெக்கார்ஸோட பண்ணணும் அப்படின்னா பெஸ்ட் பிளேஸா இருக்கும். அங்க பாத்தீங்களா ரெண்டு பில்லர் இருக்குல்ல, அந்த ரெண்டு பில்லரை நீங்க அழகா டெக்கரேட் பண்ணி மாப்பிள்ளை பொண்ணும் அங்க நிக்கலாம். இந்த என்ட்ரன்ஸ் வழியா அப்படியே மாப்பிள்ளை பொண்ணு வர மாதிரி நல்லா இருக்கும். நான் வரேன். எனக்கு அந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையே இருந்தது இல்லை. நம்ம பட்ஜெட் கல்யாணம் பண்றவங்க தான். அழகான இடம் இல்ல, சூப்பரா பியூட்டிஃபுல்லா டெக்கோர் பண்ணிட்டு இந்த ஃபுல் ஸ்பேஸை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட I think five ஹண்ட்ரடுக்கு மேலேயே அகாமடேட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு. சேர்ஸ் எல்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஃபுட் எல்லாம் நீங்க பேசிக்கணும். ஸோ ஒரு நல்ல டெஸ்டினேஷன் வெட்டிங் இங்கேயே பண்ணணும், அதாவது இன்சைட் தமிழ்நாடு பண்ணணும் பீச் வியூவோடனா பெஸ்ட் ஸ்பாட். ஓகே, இப்போ நம்ம போய் கல்ஃப் கேட்ச்ல ஃப்ரெஷ்ஷா கேட்ச் பண்ண சீ ஃபுட்ஸை ட்ரை பண்ணலாமா? வாங்க. நான் இவ்வளோ தூரம் வரேன், மாக்டெயில் மட்டும் எதுக்குப்பா நான் குடிக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு காக்டெயிலும் அவைலபிளாக இருக்கு. ஸோ ஃபேமிலி அங்கே சாப்பிடலாம், நீங்கள் காக்டெயில் இங்கே என்ஜாய் பண்ணலாம். ம் okay, the Gulf Catch with live kitchen. நீங்கள் கிச்சன் வியூவோட அருமையாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ இங்கேயும் உட்காந்து டைனிங் பண்ணலாம். கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸாக நான் அங்கே உட்காந்து தான் டைனிங் பண்ண போகிறேன். கிச்சன் இங்கே இருக்குது, என்ன சமைக்கிறாங்க நம்ம பார்க்க முடியும். So it's a live kitchen. கெபாப்லாம் போயிட்டுருக்கு. கிச்சன் பின்னாடி இருக்க ஃப்ரெஷ் கேட்ச் ஃபிஷ்ஷஸ் சாப்பிட போகிறோம், கிராப் சாப்பிட போகிறோம், ப்ரான் சாப்பிட போகிறோம், மீன் சாப்பிட போகிறோம், சிக்கனும் சாப்பிட போகிறோம். சாப்பிடலாமா? ஓகே, நம்மளுக்கான ஃபுட் ரெடி ஆகி டேபிளுக்கு வரத்துக்குள்ள I come to the table. Table set பண்ணிட்டாங்க, ஆல் செட். எங்களோட ரெண்டு லைட் அவைலபிளாக இருக்குது, ரெண்டு லைட் வச்சிட்டோம். ஆக்சுவலாக லைட்டே தேவையில்லை, பட் ஸ்டில் நான் அழகாக இருக்கணும்னு நினைக்கிறாங்கப்பா. அவங்கள பாராட்டணுமா இல்லையா? சி வியூவோட ஒரு அருமையான டின்னர் சாப்பிடுவோமா?
ஓகே, நல்லா மணக்குதே பாரு, ஒரே பிராணா வருது.
Chilli prawns,
நான் வெயிட் போடுற போற மட்டும் நல்லா தெரியுது.
masala kulcha, Nasiya fried rice, Nasiya fried rice,
Thank you. என்ன நஸ்ரியாவா? Nasiya fried, sorry,
nandu masala,
நண்டு masala. Thank you. Okay, this is kulcha இல்லை naan with crab masala. சூடு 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 பறக்குது. கிராப் மசாலா கொஞ்சம் ஸ்பைசியாக செம்மையாக இருக்கு. இது சூப்பராக போட்டிருக்காங்க, நல்லா தின்னா போட்டிருக்காங்க, பெஸ்ட்டு. இது மத்தியானமும் நான் ட்ரை பண்ணேன். எப்போ கேட்டாலும் இந்த ஸ்டஃப்டு குல்ச்சா ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது உங்களோட ட்ரேட்மார்க் ரெசிபி போல, அதனால சரி கொடுங்கன்ட்டு நானும். சாஃப்டாக இருக்கு, வெறுமனே சாப்பிடலாம். ம் நல்ல பட்டர் விளையாடி இருக்கு. போதும் போதும், நைட்டு ஹெவியாக சாப்பிடக்கூடாது. ஃப்ரைட் ரைஸ் வித் ப்ரான்ஸ், நல்ல ஃப்ரைடு ரைஸாக இருக்கு. இல்லைப்பா, அது மேலே எதுவும் போட்டிருக்காங்க, ஃப்ரைட் நூடுல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ட்விஸ்ட்டு சூப்பராக இருக்கு. மேலே கொஞ்சமும் போட்டு கொடுத்தாங்களா, ரைஸ்லேயே இருக்கு. கொஞ்சம் க்ரன்ச்சியாக நீங்கள் சாப்பிட முடியும். ப்ரான் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டேன். ஒரே ப்ரான் தான். இப்போ ஒன்று புரிஞ்சிருக்கும், ப்ரான்னு எழுதி கொடுத்தாலே நான் சாப்பிட மாட்டேன். அந்த ப்ரான் சாஃப்டாக இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் அதனால அந்த மசாலா போட்டு பொரிக்கிறாங்களே, அது எனக்கு பிடிக்கல. ப்ரான் டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கு, பட் கம்பேரிட்டிவ்லி ப்ரானை ப்ரானாக சாப்பிடணும், ப்ரான் மட்டுமே சாப்பிடணும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கு. Soft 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 super fried rice. வர்த்துங்க. ஏன்னா அந்த மேலே போட்டிருக்க அந்த ஃப்ரைடு நூடுல்ஸ் ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் தருது. சப்பளங்கள் போடாத உட்காந்த மாதிரி இருக்கு. கோழி மிளகு சாறு ப்ளூ மொஜிட்டோ. நன்றி. அழகா இருக்குல்ல மேம். என்ன கொலோடா இங்க பாருங்களேன், அப்படியே மேலே ஃபுல்லா சால்ட். பைனாப்பிள், இது வந்து ப்ளூ மொய்டோ, அது பினாக்கிளோ ஏதோ சொன்னாங்க, மறந்துட்டேன். சூப் குடிப்போம். செம்ம காரம், கார சாரமா. உம் அதாவது இந்த சூப்பை சோறுல பிசைஞ்சு சாப்பிட்டா அப்படி இருக்கும். ஆனா காரசாரமா கோல்டை ஓப்பன் பண்ணி விட்டுரும். பிளாக்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிடும். இதை டேஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப நேரம் ஆசையா இருக்கு. அதை விட இதுதான் பிடிக்கும் எனக்கு. இதை சைடில் வச்சுக்கலாம். சாப்பிடும் போது ஒரு ஒரு சிப் குடிச்சுப்போம்.
barbecue crab,
அப்படி கிராப்ல பிபிக்யூடா, ரேஷ்மி கபாப், வளமீன், okay, grill fish,
yes, Greek salad,
Greek salad,
Multani fry,
Multani prawn, okay,
starter sauce.
sauce, okay. So இதோட நேம்லாம் ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் இருந்தாலும் நான் இப்போவே சொல்லிட்டேன், இது எனக்கு தெரிஞ்ச நேம்னால ஈஸியாக சொல்லிட முடியும். ரேஷ்மி கபாப், இது பிபிக்யூ கிராப், அது shredded chicken with green chilli, இது Greek salad, grill fish, Multani prawn. கரெக்டா சாப்பிடலாமா?
ம் சீஸ் இருக்குடா. இந்த மாதிரி ஏதாவது பண்ணி சாலடே நம்மளுக்கு பிடிச்ச உணவா இவங்களாம் மாத்திடுறாங்க. ரேஷ்மி கெபாப் முடிச்சிடுறேன். Reshmi kebab sauces, mint, mayonnaise எல்லாமே இருக்கு. பட் எதுவுமே வேண்டாம். நல்லா இருக்கு. ஓ, இதுதான் அந்த சூசு பன்னீர். ரேஷ்மி கெபாப் செம்மையா இருந்தது. பிளேட் கேட்டேன், ஏன்னா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வச்சு சாப்பிடணும். அதனால எதை சாப்பிட்றது எதை சாப்பிட்றது, ஐயோ என்ன ப்ரான் சாப்பிட்றவா, எனக்கு ரொம்ப பிடிச்சது ப்ரான் தான். மொத்தமும் எனக்கு தான். நீங்க யாரும் அந்த ப்ரான்ல மட்டும் பங்கு கேட்காதீங்க. எப்பவுமே இந்த மாதிரி கிரில் தான் பண்ணா ப்ரான் ரொம்ப ஹார்ட் ஆயிடும். சாஃப்டா இருக்கு, மசாலா நல்லா ஊறி இருக்கு. அதுவும் இல்லாம எல்லாமே டைகர் ப்ரான்ஸ் வேற. சி சாஃப்டா கரெக்டான ப்ரொபோர்ஷன்ல எடுத்திருக்காங்க. ம் சூப்பர் சாஃப்ட், அருமை. அப்புறம் அந்த சிக்கன் ட்ரை பண்ணிடுறேன். ஷ்ரெடட் சிக்கன் வித் கிரீன் சில்லினாங்க. கிரீன் சில்லி நம்மளுக்கு வேணாம். சூப்பர் சிக்கனுங்க. அது கொஞ்சம் கிறிஸ்பியா இருந்திருக்கும் சுட சுட சாப்பிட்டு இருந்தோம்னா. இதெல்லாம் முடிச்சிட்டாங்க வரத்துக்குள்ள கொஞ்சம் ஆறிடுச்சு. சூசு பன்னீர் என்ன பண்ணிருக்காங்க, பன்னீரை மடிச்சு வச்சிருக்காங்க. மேல ஒரு மசாலா கோட்டிங் இருக்கு, உள்ள ஏதோ ஸ்டஃபிங் இருக்கு. ம் ம் பன்னீருக்குள்ள மஷ்ரூம்ங்க. வாட், நான் என்ன சொல்றீங்க, செம்ம மேட்ரு இது. ஆனா மசாலாஸ் ரொம்ப கம்மி. சும்மா ஒரு சிட் சாட் அப்படி சாப்பிடலாம், ஒரு ஸ்நாக்கா. மேல போட்டிருக்கிறது கடலை மாவுல டிப் பண்ணி டாஸ் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. வெஜிடேரியனுக்கு ஒர்த்து. கோயிங் டு நம்ம ஐட்டம். ஏன் ஐட்டம் ப்ரான். ப்ரான்னு பேப்பர்ல எழுதி கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன்னு நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா ப்ரான் அவ்வளவு பிடிக்கும். கிறிஸ்பியா இருக்கும் போல. பொரிச்சுட்டாங்களா? அந்த சாஸ் மட்டும் எனக்கு வேணாம். ப்ரான் அப்படியே சாப்பிட்டாலே சூப்பரா இருக்கு. பொரிச்ச ப்ரான் கூட இங்க சாஃப்டா இருக்கு. ம் எல்லாமே சாப்பிட்டேன். இதுவும் இதுவும் தான் இப்ப பெண்டிங். இதை நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணி சாப்பிட போறேன். இதை எப்படி இவங்க பார்பிக்யூ பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியல. எங்க என்ன இருக்குன்னு வேற தெரியல. ஃப்ளஷ் எடுத்துட்டேன். உம் நல்லா இருக்கு. செம்ம ஐட்டம் இதுவும். உடச்சிட்டுலாம் இருந்தா கடிச்சு துப்பணும், அதனால இப்படி சாப்பிடலாம். தரமான ஐட்டம். பட் கிராபை கிராப் மாதிரி கடிச்சு கிடிச்சு கடிச்சு அப்படிலாம் சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அதெல்லாம் நான் ஆஃப் the camera சாப்பிட்றேன், ஆன் the camera வேண்டாம். நல்ல ஃப்ளஷ் இருக்கு கிராப் வேற. See see how much flesh. அந்த ஸ்மோக் ஃப்ளேவரோட அந்த பார்பிக்யூ சாசஸோட அருமையா இருக்கு. என்ன இந்த நைட்ல போட் போறாங்க, கடல்ல மீன் பிடிக்கிறாங்களோ, எப்படி கண்ணு தெரியுங்களா? ஆமா, நான் வீடியோ எல்லாம் பார்த்திருக்கேன்ல. இது அப்புறமா ஆப்ரேஷன் பண்ணி சாப்பிடலாம். மீனை முடிச்சிடலாம்.
கரெக்டா முள்ளா எடுத்திருக்கேன் பார். வெள்ளை மீன்னாங்க, முள்ளை மட்டும் எடுத்திருக்கேன், முள் இல்லாம பிரிச்சிடலாம். உம் எதுவுமே வேணாம்ப்பா டின்னருக்கு, எனக்கு மெயின் கோர்ஸே வேணாம். இந்த மீன், அந்த ரெண்டு ப்ரானு, இந்த கிராப், மத்தெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. சூப்பரா இருக்கு மீன் மசாலா. ரொம்ப நேரம் ஊற வச்சிருப்பாங்க போல, பிரிச்சுட்டாங்க. சூப்பர். இந்த மாதிரி பெரிய மீன்ல என்ன பிரச்சனைனா ஃபுல்லா உள்ள வரைக்கும் மசாலா ஊறாது. வெளில போட்டிருக்க கோட்டிங் மசாலா திக்கா போட்டு நல்லா ஜூஸியா இருக்கு. ம் தார்மார். நீங்க வந்து கல்ஃப் கேட்ச்க்கே மட்டுமே கூட டின்னருக்கு வரலாம். இங்க மட்டுமே சாப்பிடணும்னு பிளான் பண்ணி டின்னருக்கு வாங்க. இங்க ஸ்டே பண்றவங்களுக்கு தான் இல்லை, நீங்க டைரக்டா வாக் இன் ஃபார் டின்னரும் இருக்கு. ஒர்த்து பிளேஸுங்க. பெரிய ஃபலூடா வேண்டாம், எனக்காக ஒரு மினி ஃபலூடா ரெடி பண்ணித்தாங்க அப்படின்னு கேட்டேன். ஆனா எனக்காக மினி ஃபலூடா கேட்டாங்களா, கேட்டேன்னா பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சாப்பிட்டேன். தானே பார்த்தேன், வேஸ்ட் பண்ணியிருந்து கிறிஸ்துக்கோ நானும் டென்ஷன் ஆயிடுவேன். இங்க இருக்க ஃப்ரூட்ஸ் எல்லாம் வேற ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஐஸ்கிரீம் உள்ள ஸ்ட்ராபெரி, வெண்ணிலா, சாக்லேட் சாஸ் டிவைனா இருக்கு. ஐயோ ஸ்ட்ராபெரி சாப்பிட்றேன்னு தெரிஞ்சாலே ஒருத்தி திட்டுவா என்ன. ஸோ நீங்க வெறும்னா டின்னர் மட்டுமே பிளான் பண்ணி கூட கல்ஃப் கேட்ச் வாங்க. டின்னருக்கு இது ஒரு பெஸ்ட் ஸ்பாட்டா இருக்கும். ஸோ நியர்பை இருக்கிறவங்க கூட நைட்டு டின்னர் பிளான் பண்ணி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நல்ல டின்னர் சாப்பிட்டு பீச்சை தூரத்துல இருந்தே என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு போங்க. ஓகே, லா பல்மராவோட ரெசார்ட் டூர் போட்டிருக்கேன், லஞ்ச் சாப்பிட்ருக்கேன், இப்போ டின்னர் சாப்பிட்றத பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்த்துருங்க மறக்காம. நியூ இயர் வருது, பொங்கல் வருது, அப்புறம் ஹாலிடேஸ் லைன் அப்பா இருக்கு. ஸோ ரொம்ப தூரம் போக வேண்டாம், நம்ம பக்கத்துலயே எங்கன்னா போகலாம் அப்படின்னு சென்னையில இருக்கவங்க நினைச்சீங்கன்னா கூட செவன் ஆர் எயிட் ஹவர்ஸ் டிரைவ்ல வந்துடலாம். மதுரையில இருக்கவங்க ஒன்றரை மணி நேரத்துல வந்துடலாம். அவ்வளவுதான், சிம்பிள். மதுரையை சுத்தி, அதாவது சாயல்குடினா ஏதோ ஒரு டேர்ம் சொன்னாரு, என்னது?
சாலைகளுக்கு
சாலைகள் சேரும் இடம். பிரேமே முதல் முறையா வாழ்க்கையில ஒரு உருப்படியான விஷயம் பண்ணியிருக்க பிரேமே. ஐயோ எனக்கு இன்னைக்கு நைட்டு தூக்கம் வராது. ஞாபகம் பிரேம் ஒண்ணு வச்சு சொல்றானா அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
எல்லாத்தையும் மறந்துட்டான்னு அர்த்தம்.
பிரேம்னால சாதாரணமா ரூட்டே வச்சுக்க முடியாது. ஆனா பிரேம் இந்த டேர்ம ஞாபகம் வச்சு சொல், ச்சே எனக்கு தாங்க முடியல, ஆச்சரியம். சாலைகள் ஒண்ணு சேர்ற இடம் தான் சாலைக்குடி, சாயல்குடி. அதாவது ராமேஸ்வரம்ல இருந்தும் சாயல்குடி பக்கம், ஆஹ் மதுரையில இருந்தும் சாயல்குடி பக்கம், தூத்துக்குடியில இருந்து பக்கம், அப்புறம் திருச்செந்தூர்ல இருந்து பக்கம், இந்த மாதிரி எல்லா சாலைகளும் கூடுற இடம் வந்து சாயல்குடி. ஸோ நீங்க நீங்க நியர்பை எங்க பில்கிரிம்ஸ் டூரோ இல்ல ஒரு வெக்கேஷனோ சும்மா ஒரு கோயிலுக்கு வரீங்க, கோயிலுக்கு இல்லாம நீங்க லா பல்மராக்கு வரலானே நீங்க பிளான் பண்ணி வரலாங்க. அவ்வளோ ஒர்த்தான இடம். ஸோ ஃபுல் டூர் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஆஹ் நான் இப்போ ஃபலூடா சாப்பிட்டு என்ஜாய் பண்றேன். பாய், டாடா.